தப்பித்தவறி கூட விளக்கு ஏற்றும் போதும் இந்த தப்பை மட்டும் செய்து விடாதீர்கள். அப்புறம் வீட்டில் கஷ்டம்தான் வரும். விளக்கில் நெருப்பு தக தக என்று எல்லாம் எரியக்கூடாது. அப்படி எரியும் போது காற்றில் அந்த நெருப்பு இங்கே அங்கே என்று அசையும். அப்படி எல்லாம் இல்லாமல் சின்னதாக எரிய வேண்டும். இப்படி காற்றில் அலையக்கூடாது. அப்படி அலைந்தால் நம் குடும்பமும் அதே போல் அலைச்சலை எதிர்கொள்ளும். குளிக்காமல் விளக்கு ஏற்றக்கூடாது. மண்களால் உள்ள விளக்குகளை ஏற்றும் போது அதை ஒரு முறைக்கு பிறகு வீட்டு பூஜை அறையில் ஏற்றக்கூடாது. மற்ற காமாட்சி விளக்கு, லக்ஷ்மி விளக்குகள் ஏற்றும் போதும் அதை சுத்தம் செய்து ஏற்றிக் கொள்ளலாம். எப்போதும் விளக்கை வீட்டில் ஏறினாலும் சரி, இல்லை கோவிலில் ஏறினாலும் சரி, வடக்கு மற்றும் கிழக்கு முகம் பார்த்துதான் ஏற்ற வேண்டும். தெற்கு இல்லை மேற்கு திசை பார்த்து ஏற்றவே கூடாது. அப்படி ஏற்றினால் உங்கள் வீட்டில் அதிக மருத்துவ செலவுகளை கொண்டு வந்துவிடும். விளக்கு ஏற்றிய உடனே அணைத்து விடக்கூடாது. குறைந்தபட்சம் இருபது நிமிடங்கள் விளக்கு எரிய வேண்டும். விளக்கை ஏற்ற சிறந்த நேரம் அப்படின்னு பார்த்த காலை ஐந்து மணி முதல் பத்து மணி வரை மற்றும் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணிக்குள் விளக்கு ஏற்றலாம். இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.